தவழும் நிலவா தங்கரதும் தரகம் பதித்த மணி மகுடம்.
தவழும் நிலவாம் தங்கரதம் பரகை பதித்த மணி மகுடம்
தவழும் நிலவா தங்கரதும் தரகம் பதித்த மணி மகுடம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும்
கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் வழிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, காற்றில் மிதக்கும் வழிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை யான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே
இறைவன் இருப்பதை தான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவார்.
உலகம்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் உலகம் பிறந்த
அவளை என்றோ என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஆ ஓ ஆ. வணக்கம் வணக்கம் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வா எழுந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்று கச்சிதம் எடுத்துரைத்த கவிக்குயில் பாரதிக்கோர் வணக்கம். கல்லடிப்பட்டு கசையடிப்பட்டு கடும் சிறையில் செக்கிழுத்த வ.உ. சிதம்பரனார்க்கோர் வணக்கம். நாடு காக்க தன் மானம் காக்க தம் உயிரை தூசண மதித்து மரக்கிளையில் துகுக்கரை முத்தமிட்ட மா வீரர் கட்டபொம்மனுக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்ற மனையா ஜோதியா நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கருக்கு ஒரு வணக்கம்.
எங்களுடைய கலைதேவி நாடக மன்றத்தை ரசிக்க வருகை தந்திருக்கின்ற என்னுடைய கலை சொந்தங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய நாடோ இந்த மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டில் ஒரு ஏழ்மையான குடியில் பிறந்தவன். எனது பெயரோ சுந்தர். எனக்கோ ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி. நாங்கள் இருவரும் ஏழ்மையான குடியில் பிறந்திருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் என் அன்பு தங்கையை காண்பது வழக்கம், அன்பு தங்கை சுகந்தியை பார்ப்பது வழக்கம். என் தங்கச்சி இந்த அண்ணனுக்காக வழி மீது விழிவைத்து காத்து கொண்டிருப்பா. தங்கையை பார்க்க வேண்டும். எப்படி செல்ல வேண்டும்? ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்று மனையா ஜோதிடருக்கு மா மேதை அண்ணல் அம்பேத்கர் போல பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். வேதனையில் நீர்வாடி சோதனையில் போராடி சாதனையை பெற்றவரே, நீங்கள் மறுபிறவி வந்திடையா. சாதியத்தை சங்கரித்த சமத்துவத்தை மீட்டெடுத்த போர்முரசாய் அவதரித்த எங்கள் போர்வாளே வந்திடையா.
நீ வந்திடையா.
ஜாதி என்னும் பேரினிலே அம்பலவன ஊரினிலே, ஜாதி என்னும் பேரினிலே அம்பலவன ஊரினிலே பிறந்திட்ட பேரொலியே, பிறந்திட்ட பேரொலியே, எங்கள் சமுதாய போராளியே.
அது என்ன பேரினிலே பல ஊரினிலே
அண்ணலே
அது என்ன பேரினிலே பவள ஊரினிலே.
குடிக்க தனி கிளாசா, எஸ்சி எஸ்சி நானோ கிளாசா.
டீ குளிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்சி நோ கிளாஸா.
குடிக்க தனி கிளாசா, எஸ்சி எஸ்டி நான் போக்கிலாசா. தீண்டாம கொடுமைகள, தீண்டாம கொடுமைகள அண்ணல் ஆக்கிட்டார் பீஸ் பீஸா. மானத்தை காத்தவர், மக்கள் குறை தீர்த்தவர்,
மானத்தை காத்தவரே, தலித் மக்கள் குறை தீர்த்தவரே.
சித்திர ஒன்றினிலே, சித்திர ஒன்றினிலே நீங்க சிங்கம்மா பிறந்தவரே. அண்ணலே
அது என்ன பேரினிலே பவள ஊரினிலே
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே.
அங்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே.
வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே. வாய் பேசாம கலையும், வாய் பேசாம கலையும் இன்று வாதாட வைத்தவரே. சட்டத்தை காத்தவர், பல பட்டத்தை வென்றவரே, சட்டத்தை காத்தவரே.
சட்டத்தை காத்தவரே, பல திட்டத்தை வகுத்தவரே.
இந்தியாவின் முழுவதிலும், இந்தியாவின் முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவரே.
அது என்ன பேரினிலே அம்பவள ஊரினிலே
தேசிய கொடியினிலே நடுவில் சக்கரத்தை பதிய வைத்தார். பல லட்சம் புத்தகத்தை அண்ணலையராது படித்து வைத்தார். பெண்ணுரிமை மீட்டு தந்த எங்கள் மண்ணுரிமை நாயகனே, இன்று அரசியலில் ஆட்சி தந்த எங்கள் அதிகார ஆண்டவனே. ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமா நினைத்தவர்க்கு,
கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மை கேவலமா நினைத்தவரே.
ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமா நினைத்தவர்க்கு, மேல்ஜாதிக்காரருக்கும் மேல்ஜாதிக்காரருக்கும் அண்ணல் சட்டத்தை வகுத்தாரே. புணர்வு பாட்டு தாங்க அண்ணல் அம்பேத்கர் பாடல் தாங்க, இது நட்புணர்வு பாட்டு தாங்க, அண்ணல் அம்பேத்கர் பாடல் தாங்க. அம்பேத்கர் வரலாறு, அம்பேத்கர் வரலாறு இன்று மேடையில பாடிட்டங்க. அண்ணலே
அது என்ன பேரினிலே பட ஊரினிலே.
ஜெய் பீம். அப்படிப்பட்ட அன்பு தலைவர் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் அவரை போல வாழ்ந்து இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பாதி விதி தூக்கி போவோம்.
அது ஒண்ணு தான் காதை கடிக்கிறது.
அவரை போல வாழ்ந்து இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் நல்ல பேரையும் புகழையும் வாங்கி தருவதுதான் ஒவ்வொரு தமிழ் குடிமகனுடைய கடமை. இந்த அருமையான நல்ல நேரத்திலே திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சூரியகுப்பம் கிராமம் தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தினால் தந்தை ஓர் அணையா தீபம், தந்தை ஓர் அணையா தீபம், ஏழை தந்த சாபம் என்ற ஒரு அருமையான சமூக நாவல் நாடகம் ஒரு குடும்பத்து கதை இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தை அமைதியாக கண்டு கழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கிராம பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் ஐயா நம்மை விட்டு சென்ற பலராமன் ஐயா அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கடந்த வணக்கம். அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல் மூலமாக தமிழகம் எங்கும் இல்லை இந்தியா முழுவதும் இவருடைய கலைதேவி நாடக மன்றத்தை ஒளிபரப்பாக செய்து கொண்டிருக்கின்ற யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தை ரசிக்க வேண்டும் என்று வருகை தந்திருக்கின்ற கோடான கோடி என்னுடைய கலை சொந்தங்களுக்கும் YouTube channel paper boys YouTube channel நண்பர்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான நல்ல நேரத்திலே தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்றும் மனையா ஜோதிக்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் பாடலை பாடிய என் தங்கை சுகந்தி அடி எனக்காக வழி மீது விடுவித்து கண்டிருப்பான். தங்கையை பார்க்க வேண்டும். தங்கா சுகந்தி.